இப்போ நாம் பார்க்க போகிறது திங்களூர் ஸ்ரீ சந்திர பகவான். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறுலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலையும், கும்பகோணத்திலிருந்து 33 கிலோமீட்டர் தொலைவிலையும் காவிரி ஆற்றின் கரையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு முன்னாடியே இருக்கிற சந்திர தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போனால் சாபம் நீங்குங்கிறது முன்னோர்களோட ஐதீகம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெற வேண்டிய திருப்பாற்கடலை கடைஞ்சாங்க. மந்திரமலையை மத்தாவும் வாசுகினும் பாம்பை கயிறாகவும் கொண்டு அவர்கள் பாற்கடலை கடைஞ்சப்ப ஆழகால விஷம் வெளிப்பட்டது. அசுரர்கள் வாசுகியின் தலைப்பக்கத்திலையும் தேவர்கள் வால் பக்கத்திலையும் நின்று இருந்ததால விஷத்தின் தாக்கத்தால தேவர்கள் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. தேவர்களை காப்பாத்துறதுக்காக ஆதி சிவனே அந்த விஷத்தை அருந்தினாராம். ஆனாலும் விஷத்தின் தாக்கத்தினால தேவர்கள் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. அந்த தேவர்களுக்கே மயக்கத்தை தெளிவிக்கிறதுக்கு சந்திர பகவானுடைய அனுகிரகம் தேவைப்பட்டது. எப்பொழுதெல்லாம் ஒரு முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுகிறோமோ அல்லது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும் நேரத்தில் ஒரே ஒரு நிமிஷம் சந்திர பகவானை மனமுருகி நினைச்சு வழிபட்டு அப்புறம் முடிவெடுங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீ சந்திர பகவானை நினைச்சு வெள்ளை உடை அணிந்து நெய்யில் அகல் விளக்கம் தீபம் ஏற்றினால் நீங்க நினைக்கிறதெல்லாம் வெற்றியில் முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஸ்பாட்டில் சந்திப்போங்க.